நீ ஏகதி சிவசக்தி என யாதரி முன்னால் நான் என உருவாகிய பின்னர் என்னாலே ஒன்றேதடி அன்னை நீ தரும் அமுதம் போதுவடி யார் என்றதும் நீ தான் ஓடோடி வந்தாயடி நீ யார் என்பதும் நெஞ்சில் நின்றதும் கண்டேன் கருணாகரே தேன் போல் நினைத்தது தேவினின் குரலது வான்வழி வந்ததடி ஏன் தானோ அது என்னுள் புகுந்ததடி ஏழையன் பாகியவடி இதை தானே பரந்தானடி நீ காற்றடி நிலமும் நீயடி நிலம் சூழ் நீருமடி டி உடலும் நீயடி உடலுக்குள் உரை உயிரும் நீ உண்படி தோற்றம் முடிவு எனும் மூன்றுமே தொடர்ந்தே நடக்குதடி ஏற்றம் இறக்கம் உன் கையிலடி ஆட்டமடி மாலை இரவு என்று காலங்கள் தோற்றமடி கோடை இளவேனில் வாடை மழை என்று பருவங்கள் மாற்றமடி மாசம் வருஷமென ஓடும் நீயடிவது என்னடி வேள் நீயடி தீயும் நெய்யதும் நீதானடி சொல்லடி மந்திரம் என்றம் தந்திரம் எல்லாம் நீ மாயாஜாலபடி முந்தையவில்லாது ஒரு செயலும் ஏது உள்ளதை மறைக்காதேடி ஒன்று படைத்தது எதற்கு சொல் கேளிக்கை தானோடி நோ வீணான விளையாட்டு தானடி வித்தைக்கு பெயரண்டடி எப்போது இதை விட்டு தப்பித்து செல்வது எப்படி என சொல்லடி இக்கரை கடந்து அக்கரைக்கு செல்லவே உபாயம் அதை கூறடி செய்தோ சொல்லே வர்த்தினி கோபம் கொள்ளாதி நீ அடி குதர்க்கங்கள் வேண்டாபடி வேகம் போதுமடி அம்பா கௌரி வேதனை தீர்த்திடடி மோபம் அகற்றிடு தாகத்தை இழைப்பார வேண்டுமடி கை காட்ட வந்திடுமே காதல் நீரிலே பாடலைவது போலே நலைய விட்டாயடி இந்திராதிதேவர் இருக்கும் இடம் காட்டவே இன்னும் மனம் இல்லையோடி இருக்கும் இடமே போதும் போதும் அடி என்னுடனே இருந்திட காலடி நிழல் படும் போடம் அம்மாவின் முகப் பார்க்கவே காண காண ஒரு ஆனந்த பரவசம் கணக்கிலே அடங்காதடி நான் பேச நீ பேச நாளேது பொழுதேது நமக்குள்ளே நடக்கட்டுமே மோனமு மொழிதான் முற்றும் தெளிந்த பின்னே இக்கணமே சொத்தமடி ஏகபோகம் நம்மிடையே ஏது பேதம் தாயும் சேயும் வேறு வேறாய் தோன்றினாலும் தானே சக்தி வேறு சிவனும் வேறு என்று சொல்வார் தவறு செய்வார்